வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் இப்போ என்ன ஒரு அறிவிப்புனா, அதாவது கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் Algorithm test டாபிக் வைஸாக டிஎன்யூஎஸ்ஆர்பியில் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு, ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட கொரிஸ் அண்ட் டவுட்ஸு ப்ளஸ் கிளாஸில் சேர்றதுக்கு என்னென்ன இதோ வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஓகேவா? வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அண்ட் திங்கக்கிழமைக்கு உள்ளது ஆகஸ்ட் 25. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். சமீபத்தில் இந்தியாவோட 100% டிஜிட்டல் எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கேரளா. ஓகேவா? டிஜிட்டல் லிட்ரஸி ரேசி எல்லாருக்குமே ஃபோன் யூஸ் பண்ண தெரியும். டிஜிட்டல் லிட்ரஸினா அதுக்கப்புறம் அவங்களுக்கு பேங்க்ல பணம் எடுக்க தெரியும், அதுக்கப்புறம் ஏடிஎம்ல பணம் எடுக்க தெரியும், ஆன்லைன்ல பே பண்ண தெரியும். அதை தான் இது சொல்லுவாங்க. கேரளா பிகேம்ஸ் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் 100% டிஜிட்டலி லிட்ரேட் ஸ்டேட். ஓகேவா? இந்த பாட்டியம்மா கூட பாருங்க செல் யூஸ் பண்றாங்க, அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? India first 100% digitally literacy state. இந்தியாவோட முதல் 100% எழுத்தறிவு பெற்ற மாநிலம் எது அப்படின்னா கேரளா. ஓகேவா? கேரளா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் குறைந்தது ஒரு உறுப்பினர், அதாவது 5 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவங்க கணினியை இயக்கவும் தெரிஞ்சிருக்கணும், அதாவது கம்ப்யூட்டரை இயக்கவும் தெரிஞ்சிருக்கணும், மொபைலை இயக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஜிபே அண்ட் ஃபோன்பே இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதை தான் இதுல சொல்றாங்க. ஓகே, கணினி இயக்க இணையதளத்தை பயன்படுத்த கற்றுக்கொண்டிருக்கணும். இதுதான் டிஜி கேரளம். இந்த சாதனை 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது டிஜி கேரளம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலயமா. இப்ப அதை அட்டைன் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அனைத்து குடியிருப்பாளர்களும் டிஜிட்டல் புரட்சி மற்றும் மின்னணு சேவைகளை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டு வந்து செஞ்சதுதான் இது. இந்த டிஜிட்டலி இல்லிட்ரேட் சர்வே வந்து எப்போ பண்ணாங்கன்னா 1.51 கோடி பீப்புள்ல, அதாவது கேரளா அக்ஷயா ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க. கேரளாவில் முந்தைய அக்ஷயா திட்டத்தின் அடிப்படையிலும் அமைந்திருக்கு இந்த திட்டம். ஓகேவா? இந்த திட்டத்தின் மூலம் மலப்புரம் இந்தியாவின் முதல் மின்னணு எழுத்தறிவு பெற்ற மாவட்டமாக மாறியது. கேரளா ஸ்டேட் ஃபுல்லாவா மின்னணு டிஜிட்டல் லிட்ரேச்சர்ல 100% அட்டைன் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க வந்தது யாரு அப்படின்னா மலப்புரம் மாவட்டம். ஓகேவா? மலப்புரம் மாவட்டம், மலப்புரம் மாவட்டம். இதையும் ஞாபகம் வச்சுங்க, இந்தியாவிலே எது அப்படின்னு. என்னன்னா 83.55 லட்சம் குடும்பங்களை, அதாவது 1.58 கோடி மக்கள் கணக்கெடுப்புக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து கேரளால என்னென்னலாம் நடப்பு நிகழ்வுகள் நடந்துச்சு அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதான் மூத்த குடிமக்கள் ஆணையம் சீனியர் சிட்டிசன் கமிஷன் அமைத்த முதல் இந்திய மாநிலம் கேரளா. சீனியர் சிட்டிசன் கமிஷன்ஸ் பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில முதல் பாதி தானியக்கி சரக்கு மாற்று துறைமுகமான செமி ஆட்டோமேட்டட் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் போர்ட் எங்க இருக்குன்னா விழிஞ்சம் சர்வதேச துறைமுகம் அதுல திறக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் கேரளாவோட ஆலப்புழா மாவட்டத்துல அரத்துங்கல் காவல் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. நாட்டோட முதல் ISO தரம் வாங்கின காவல் நிலையம் அதுதான். அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் கல்வியை எஜுகேஷன்ல கட்டாய பாடமாக்குனது எது அப்படின்னா கேரளால தான். கேரளால கொண்டாடப்பட்ட திருவோணம் திருவிழா வந்து அங்கதான் கொண்டாடுறாங்க, அதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இப்ப வந்து அங்க என்னது ஓணம் நடக்க போகுது வேற. அடுத்த வீக்ஸ் ஃபுல்லாவே வந்து ஓணம் வீக்ஸ். ஏன்னா கிட்டத்தட்ட 10 நாள் பயங்கரமா செலிப்ரேஷன்ஸ் நடக்கும். ஸோ அதையும் பார்த்துப்போம். அப்புறம் மலை சுற்றுலா தலங்கள்ல ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்கை கேரளா வந்து தடை வச்சிருக்காங்க. அப்புறம் கோழிக்கோடு நகரம் இந்தியாவின் முதல் யுனெஸ்கோ இலக்கிய நகரமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. யுனெஸ்கோ சிட்டி ஆஃப் லிட்ரேச்சர் எது அப்படின்னா கோழிக்கோடு. ஓகேவா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா இல்லையா அந்த கரண்ட் அஃபேர்ஸ்? அதான். அப்புறம் இந்தியாவோட முதல் மாநிலம், ஏன்னா கேரளா முதல் மாநிலங்கிறதுனால எந்தெந்த விஷயத்தெல்லாம் முதல் மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும் இல்லையா? அதனாலதான். இது என்ன அப்படின்னா cruise India mission, India mission இந்தியாவின் முதல் மாநிலம் எது அப்படின்னா குஜராத். இந்த குரூஸ்னா என்னது? அங்க இருக்கிற கடல்ல குரூஸ் மிசைல்னு சொல்லுவாங்க இல்லையா, குரூஸ். இங்க நாகப்பட்டினம் டு ஸ்ரீலங்கா எல்லாம் போகுது இல்லைங்களா? இது என்னன்னா இது எங்க இருந்து கொண்டு வராங்க அப்படின்னா இன்டர்நெட் மூலியமா குஜராத் டு மும்பை வரலாம், மும்பை டு மங்களூர் போகலாம், மங்களூர் டு கேரளா வரலாம். ஸோ இது அப்படியே இந்த கடல் ஓரமா இருக்கிற குரூஸ் டிரான்ஸ்போர்ட் மூலயமா நாட்டை வந்து அதாவது டூரிசத்தை இல்ல இழுக்கிற இந்த விஷயம் தான் அது. ஃபர்ஸ்ட் விஷயம் எங்க ஆரம்பிக்க போறோம்னா குரூஸ் இந்தியா மிஷன்ங்கிறது எங்க அப்படின்னா குஜராத்ல. ஓகே. அப்புறம் ஆளில்லா விமானம் எதிர்ப்பு அமைப்பை ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் எங்க அப்படின்னா பஞ்சாப். பஞ்சாப்ல இந்த ட்ரோனுங்கிறது பறக்கக்கூடாது. எதனால அப்படின்னா இப்ப ரீசெண்டா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து இந்த பகல்காம் அட்டாக் நடந்துச்சு, அப்புறம் ராஜஸ்தான்ல நடந்துச்சு. ஸோ அவங்க ட்ரோன் மூலியமா நம்மளை தாக்குனதுனால இனிமேட்டு அவங்க யாருமே வந்து இந்த ட்ரோனை பறக்கவே விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் நிறுவிய இந்தியாவின் முதல் மாநிலம் பஞ்சாப். ஓகே. அப்புறம் சபாட்டிக்கல் விடுமுறை திட்டத்தை லீவ்ஸ் அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் எதுனா சிக்கிம். ஓகேவா? இந்தியாவோட முதல் AI artificial intelligence பெற்ற அங்கன்வாடி மகாராஷ்டிரால இருக்கு. ஓகே. அப்புறம் இந்தியாவோட முதல் சுரங்க சுற்றுலா திட்டம் ஜார்க்கண்ட்ல, சுரங்கத்தை மைன்ஸை சுத்தி பார்க்கறது. அப்புறம் இந்தியாவோட முதல் ஹார்ன்பில் பாதுகாப்பு மையம், ஹார்ன்பில்ங்கிறது ஒரு பறவை. ஓகேவா? அது ஒரு பேர்டு.
ஹார்ன்பில் பறவையை எங்க இது பண்ணனா தமிழ்நாட்டுல. ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. இந்தியாவோட முதல் ஏஐ பல்கலைக்கழகம் எதுன்னா மகாராஷ்டிரா. அதுக்கப்புறம் இதே இதுல ஏஐ யூனிவர்சிட்டி ஹால் வந்து ஓபன் பண்ணாங்க இல்லையா, அது எங்க அப்படின்னா ஆந்திர பிரதேஷ்ல பிட்ஸ் பிலானி யூனிவர்சிட்டி மூலியமா இதை ஓபன் பண்ணாங்க. ஓகேவா? அப்புறம் பசுவிற்கு ராஜமாதா அப்படிங்கிற பட்டத்தை வழங்கிய முதல் மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. ஓகே, ராஜமாதான்னு இதுக்கு முன்னாடி எங்க கேள்விப்பட்டிருப்போம்? பாகுபலி படத்துல கேள்விப்பட்டிருப்போம். ரம்யா கிருஷ்ணன் பேரு பாகுபலி பேர்ல ராஜமாதான்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்புறம் இந்தியாவின் முதல் மரத்தாலான குருத்வாரா எங்க இருக்குன்னா பஞ்சாப். இந்தியாவின் முதல் பட்டாம்பூச்சி சரணாலயம் கேரளா. ஸோ இவ்வளவுதான், நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அப்புறம் சமீபத்துல 2025 ஆகஸ்ட் 24 இந்தியாவின் மிகவும் நம்பகமான டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் அனைத்து வகையான கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றார். யார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்தா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ ஹெல்மெட் போட்டிருக்காரு, வேற யாரும் இல்லை, தேஜஸ்வர் புஜாரா அப்படிங்கிறவர் தான் இப்போதைக்கு அந்த இதுல இருந்து விலகிட்டாரு. ஓகேவா? இந்த தேஜஸ்வர் புஜாராங்கிறவரு ஆகஸ்ட் 24, 25க்கு அப்புறம் ஒரு எல்லா விளையாட்டுலேருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னா இவர் ராஜ்கோட் குஜராத் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர். ஓகேவா? புஜாரா இது வரைக்கும் 103 டெஸ்டா விளையாண்டுருக்காரு. 7195 ரன்னு இது வரைக்கும் ஸ்கோர் பண்ணியிருக்காரு மொத்தமாவே. ஓகேவா? இது வரைக்கும் அவர் வாழ்நாள்ல 19 செஞ்சுரி, இன்னும் ஒரு செஞ்சுரி போட்டா 20 செஞ்சுரி. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான். இவரோட ஆவரேஜ் பேட்டிங் ஆவரேஜ் ஸ்பீட்லாம் தெரியும், 43.6, 45 சம்திங். ஸோ ஒவ்வொரு ஆட்டத்துலையும் அது மாறும், அதுதான் இதுல கொடுத்துருக்கு. ஓகேவா? இந்தியாவோட மிகவும் நம்பகமான டெஸ்ட் கிரிக்கெட் வீரர்களில் புஜாரா வந்து ஆகஸ்ட்ல ஓய்வு பெற்றாரு. குஜராத் மாநிலத்தை ராஜ்கோட்டை சேர்ந்தவர். புஜாரா 103 டெஸ்ட் விளையாண்டுருக்காரு, 19 சதங்கள் அடிச்சிருக்கிறாரு, 7195 ரன்னு. இவரோட பேட்டிங் ஆவரேஜ் இதுதான். ஸோ தேஜேஸ்வர் புஜாரா. அப்புறம் 2025 உலக போட்டித்தன்மை தரவரிசையில இந்தியாவின் தரநிலை என்ன? அதாவது வேர்ல்டு காம்படிட்டிவ்னஸ் ரேங்க்னு சொல்லுவாங்க. அதுல இந்தியாவோட ரேங்க் என்ன, வேர்ல்டு காம்படிட்டிவ்னஸ் ரேங்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இந்தியாவோட ரேங்க் வந்து 41. ஓகேவா? இந்தியாவோட ரேங்க் 41st இந்த world competitiveness ranking, IMD world competitiveness ரேங்கிங்கை வெளியிட்டிருக்கு. ஓகேவா? இது வேர்ல்டு காம்படிட்டிவ்னஸ் WCRன்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்க, WCR world competitiveness தரவரிசை. ஓகேவா? காம்படிட்டிவ்னஸ் ரேங்கிங் வேர்ல்டு உலக போட்டித்தன்மை தரவரிசையில் சுவிட்சர்லாந்து 100 புள்ளிகளை பெற்று உலகின் முதல், சுவிட்சர்லாந்து தான் ஃபர்ஸ்ட் 100 புள்ளி முதல் இடத்துல. சிங்கப்பூர் 99.44, ஹாங்காங் அதுதான் மூன்றாவது இடம், டென்மார்க் நான்காவது இடம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஐந்தாவது இடம், நம்ம இந்தியா வந்து 41வது இடம். ஓகேவா?
41வது இடத்த 2024ல 39வது இடத்துல இருந்து 2 இடங்கள் குறைஞ்சிருக்கு. ஓகேவா? அவ்வளவுதான். வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அப்புறம் சூரிய புயல் கணப்பில் புரட்சியை ஏற்படுத்தும் வகையில எந்த விண்வெளி ஆய்வு நிறுவனம் IBM உடன் இணைந்து சூர்யா என்ற முன்னோடி இல்லாத AI மாதிரியை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா டிஃபால்ட்டா எதை சொல்லுவோம்? நாசா தான். சூர்யான்னு தமிழ்நாடு சாரி இந்தியா வந்து பேர் வச்சுன்னு நினைக்காதீங்க. IBM உடன் இணைந்து சூர்யா என்ற முன்னோடி இல்லாத AI மாதிரியை அறிமுகப்படுத்தியது. ஓகேவா? AI modelled unprecedented AI model Surya to revolution, அதாவது IBM ஓட சேர்ந்து பண்ணது இதுதான். இந்த AI model IBM and நாசாவை சேர்ந்து AI model Surya revolutionary solar ஸ்டோமை predict பண்ணியிருக்கிறாங்க. அதோட ப்ரிடிக்ஷன் தான் இது. ஓகேவா? புயல் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதுலதான் இது என்னன்னா 12 செகண்டு இதோட வேவ் லென்த்தை காமிச்சிருக்காங்க. ஸோ வேற ஒன்றும் இதுல ரொம்ப ஆக்டிவா இதுல இருக்கிறது மாதிரி எனக்கு இல்லை. ஓகே, இது மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பேரு சூர்யாங்கிறது மட்டும் நோட் பண்ணிக்கங்க. நாசா மற்றும் IBM. So வேற ஒன்றும் இதுல பெருசா இது இல்லை. அடுத்தது சூரிய புயல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் இது கொடுத்துருக்கு. சூரியன் வெடிக்கும் போது அது சார்ஜ் செய்யப்பட்ட துகள்கள் மற்றும் காந்த ஆற்றல் ஆகியவற்றின் வெடிப்பிலேயே வெளியேறதா சூரிய தீக்கொழுந்து சோலார் பிளேர்ஸ் மற்றும் புறணி பொருள் வெளியேற்றங்கள் கோரனல் மாஸ் எஜெக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது வந்து space weather. This event generate the space weather, விண்வெளி வானிலையை உருவாக்குது. சூரிய குடும்பம் முழுவதும் பரவி செயற்கைக்கோள் மின் கூட்டங்கள் அப்புறம் IBS போன்ற அனைத்து விதமுமே வந்து பாதுகாக்கக்கூட மாறுது. சோலார் பிளேயர்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? எனார்மஸ் எக்ஸ்ப்ளோஷன், இது கொரோனல் மாஸ் எஜெக்ஷன் இதுதான். அதுக்கப்புறம் சன்ஸ்பாட்டு, அதுக்கப்புறம் ஜெயின் கம்பேரிசன். ஸோ இவ்வளவுதான். ஓகே, பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. திதாயி ட்ரைப் இது நம்ம சிலபஸ்லேயே இருக்கு, நோட் பண்ணிக்கங்க. அது டிஎன்பிஎஸ்சிலையும் இருக்கு, யூபிஎஸ்சிலையும் இருக்கு. ஓகே, திதாயி ட்ரைப் முதன்மையாக எந்த மாநிலத்துல காணப்படுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒடிஷால. ஓகேவா? ஒடிஷால திதி பழங்குடியினர்னு சொல்லுவாங்க. இது திதாயி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இது இவங்க என்ன எதனால இவங்க எதுன்னா IST Didai girl to clear NEET exam. So அவங்க இந்த ட்ரைபிளை சேர்ந்தவங்க நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணதுனால இந்த ட்ரைப்ஸ் இப்போ நியூஸ்ல ரொம்ப ஃபேமஸாக வந்திருக்கு. ஒடிஷா கவர்மெண்ட்டு யார் இதில் நடக்குது அப்படின்னு தெரியும், பிஜேபி கவர்மெண்ட்டாக நடக்குது. ஸோ ஒடிசாவில் உள்ள மல்கான்கிரி மாவட்டத்தை சேர்ந்த சம்பா ராஸ்பேடா அப்படிங்கிற ஒரு கிளான் சொல்லுவாங்க. இந்த கிளான்ல சேர்ந்தவங்க தான் இந்த திதாயி. ஓகேவா? தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வுல சம்பா ரசேடா அப்படிங்கிற ஒரு கேர்ள் தான் வந்து இந்த எக்ஸாம்ல முதல் தடவையா பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த குழுவை சேர்ந்தவங்க அப்படின்னா இது வந்து திதாயி ட்ரைபல். ஓகேவா? இது வந்து எதுல இருக்காங்கன்னா வல்னரபிள் செக்ஷன்ல. ஓகே, பாதிக்கப்படக்கூடிய பழங்குடி குழுக்கள்ல இருக்காங்க, அழிந்து வரும் தருவாயில. ஸோ அதனால இது ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஈஸ்டர்ன் கேட்ஸ் தொலைதூர காட்டு கிராமங்கள்ல கூரை வையப்பட்ட மண் வீடுகள்ல வசிக்கிறாங்க. ஸோ அவங்களோட வாழ்விடங்கள். அதுக்கப்புறம் இவங்களோட இது என்ன அப்படின்னா பேட்ரியார்கல், தந்தை வழி சமூகமாக தான் அவங்க வந்து எப்போதுமே வாழ்வாங்க. ஜென்ரலாக ட்ரைபல்ல தாய் வழி சமூகம்னு சொல்லுவாங்க, பட் இதுல இவங்க தந்தை வழி சமூகம். ஓகேவா? வேற ஒன்றும் இதுல இம்பார்ட்டன்ஸ் இல்லை. இவங்க எந்த இதை சேர்ந்தவங்க அப்படின்னா புரோட்டோ ஆஸ்ட்ரோலாய்டு ரேஷியல் இனத்தை சார்ந்தவர்கள். ஓகேவா? நம்ம திராவிடியன் இதில் சேர்ந்தவங்க கிடையாது. ஒடிசாவில் இதுல புரோட்டோ ஆஸ்ட்ராய்டு ரேஷியல் அமைப்பை சார்ந்தவங்க. Khelo India water sports festival first edition எங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். யார் வந்து அதிகமான ஸ்போர்ட்ஸ்ல வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது எங்க நடக்குது? ஜம்மு காஷ்மீர்ல அந்த தால் லேக்ல நடக்குது. இந்த 5 ஸ்போர்ட்ஸ் நடக்கதா சொல்லியிருந்தோம் இல்லையா, ஹயாக்கிங் போன்ற இதெல்லாம். So Khelo India water sports இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது இந்தியாவில். இதுல 5 இதுல மத்திய பிரதேசம் டாப்பஸ்ட் பிளேஸ் ரேங்க்ல வாங்கியிருக்கு. ஓகே, மத்திய பிரதேசம் 2024 நடந்த கேலோ இந்தியா வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ல ஃபெஸ்டிவல்ல பதக்கப்பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்கு. எது அப்படின்னா மத்திய பிரதேசம். அதுக்கப்புறம் இந்த போட்டியில 10 தங்கம், 3 வெள்ளி மற்றும் 5 வெண்கலம் என மொத்தம் 18 பதக்கங்களை பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் Odisha and Kerala second and third பிளேஸ்ல இருக்காங்க. ஒடிசா செகண்ட், ஓகேவா? அப்புறம் கேரளா தேர்டு. அப்புறம் விளையாட்டு நடப்பு நிகழ்வுகள்லாம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எப்போதும் பார்க்கறது தான். ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ல யார் வந்து வெண்கல பதக்கம் வென்றிருக்காங்கன்னா மனு பாக்கர் அவர்கள். அதுக்கப்புறம் இவங்க 2 ஒலிம்பிக் கேம்ஸ்லையும் நமக்கு வென்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆசிய கோப்பை T20ல சூரியகுமார் யாதவ் கேப்டனா வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அனைத்துமே நம்ம டெய்லியும் பார்க்கறதான், ஒரு தடவை பார்த்துக்குங்க. அப்புறம் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் விக்சித் பாரத் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுத்து செல்ல மத்திய அரசு சமீபத்தில் யாருடைய தலைமையில 2 உயர்மட்ட குழுக்களை அமைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜீவ் கௌபா அப்படிங்கிறவங்க. ஓகேவா? ஒரு ராஜீவ் கௌபா அவரோட இதுல முன்னெடுத்து சென்றிருக்காங்க. அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள் மற்றும் விக்சித் பாரத் முன்னெடுத்து செல்லப்பட்டது. அப்புறம் ராஜீவ் கௌபா இவர் மத்திய அரசோட முழு நேர நிதி ஆயோக் உறுப்பினரும் முன்னாள் கேபினட் செயலாளர் ராஜீவ் கௌபாவின் தலைமையில இந்த உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. விக்சித் பாரத் வளர்ந்த இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
ராஜீவ் கௌபா தலைமையில இந்த இரண்டு புதிய குழுக்களும் தனித்தனி நோக்கங்கள். விக்ஷித் பாரத் இலக்குகள் என்ன அப்படின்னா 2044க்குள்ள இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக ஆக வேண்டும். இலக்கை நிறைவேற்ற தேவையான நீண்ட கால கொள்கை மற்றும் நடவடிக்கைகளை வகுப்பதில் கவனம் செலுத்துறது. அதுக்கப்புறம் நிதி அல்லாத ஒழுங்குமுறை சீர்திருத்தங்கள் அப்படின்னா என்னன்னா பொருளாதார போட்டித்தன்மை, அப்புறம் வர்த்தகத்தை எளிதாக்குவது, நிதி அல்லாத துறைகள்ல உள்ள ஒழுங்குமுறை கட்டமைப்பை மேம்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு இது வச்சிருக்காங்க. ஓகே, விக்ஷித் பாரத்னா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ராஜீவ் கௌபா. அப்புறம் அமெரிக்காவின் இந்திய தூதர் மற்றும் தென் மத்திய ஆசியாவிற்கான சிறப்பு தூதராக டொனால்டு ட்ரம்ப் யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்ஜியோ கோர் அப்படிங்கிறவரை இவர் நியமிச்சிருக்கிறாரு. யார் அந்த ஜெர்ஜியோ கோர்னா இவர் தான். நல்லா பாத்துக்கங்க. இந்த ஜெர்ஜியோ கோர் இவரை தான் வந்து ட்ரம்ப் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜெர்ஜியோ கோரை இந்தியாவிற்கான அடுத்த அமெரிக்க தூதர் இவர் தான், ஆசியாவிற்கான சிறப்பு தூதராகவும் எல்லாத்துக்கும் இவர் தான். அதுக்கப்புறம் யாஷோ பூமி புதுடெல்லியில் நடைபெற்ற உள்ள 4வது பதிப்பான செமி கண்டக்டர் இந்தியா 2025 யார் தொடங்கி வைக்க இருக்கிறாருன்னா, செமி கண்டக்டர்னா யாரு? நரேந்திர மோடி தான். ஏன்னா இப்ப பெரிய பெரிய இருக்கிற அட்வான்ஸ்டு இதெல்லாம் இதை கொண்டு வந்திருப்பாரு. யாஷோ பூமி புதுடெல்லியில செமி கண்டக்டர் இந்தியா 2025 யார் தொடங்கி வைக்கிறாரு அப்படின்னா இந்த இது வந்து நரேந்திர மோடி. ஓகேவா? எப்ப நடக்க போனா 2 செப்டம்பர் 4 செப்டம்பர் வரைக்கும். ஸோ நரேந்திர மோடி அவர்கள் யாஷோ பூமி புது டெல்லியில செப்டம்பர் 2 அன்று செமி கண்டக்டர் இந்தியா அப்படிங்கிற ஒரு மீட்டு நடக்க போகுது. 4 வரை நடைபெற்ற இந்த 3 நாள் சமிட் தான் இது. இந்த 3 நாள் சமிட்ல என்னன்னா 33 நாடுகளும் 50 பிளஸ் குளோபல் CXO இதுல 33 நாடுகள் கலந்துக்க போறாங்க. 50க்கும் மேற்பட்ட தலைமை செயல் அதிகாரிகளும் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரும் 350 கண்காட்சியாளர்கள் உலகம் முழுவதிலிருந்து இந்த மீட்ல கலந்துக்க போறாங்க. தலைமையேற்று நடக்க போறது யார் அப்படின்னா மோடி அவர்களால. செமிகண்டக்டர் வரும் காலங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சிப்பு சொல்லுவாங்க இல்லையா, இதோட என்னன்னா சஸ்டைனபிள் செமிகண்டக்டர்னு சொல்லுவாங்க. ஒடிசால தயாரிக்க போறாங்க, ஆந்திரால அந்த ஃபேக்டரி வரப்போகுது, இப்போ தமிழ்நாட்டிலே வர்றதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இன் ஃபியூச்சர்ல ஏன்னா ஏஐ வந்ததுனால, பிளாக் செயின் டெக்னாலஜி வந்ததுனால, மிஷின் லேர்னிங் வந்ததுனால செமிகண்டக்டரோட உற்பத்தி, அது மோடியோட தொலைநோக்கு பார்வை என்ன அப்படின்னா செமிகண்டக்டரோட உலகளாவிய மோனோபோலியா யார் இருக்கணும் அப்படின்னா இந்தியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவரு விருப்பப்படுறாரு. ஓகே, அப்புறம் Asia Pacific Institute for Broadcasting Development நிர்வாக குழுவின் தலைவராக எந்த நாடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா தான்.
அதாவது Asia Pacific Institute for Broadcasting Development, AIBD என்ன அப்படின்னா Asia Institute of Broadcasting Development தலைவராக எந்த இதுனா இந்தியாவை. ஓகேவா? இந்த 23வது ஏஐபிடி ஜெனரல் கான்ஃபரன்ஸ் எங்க நடக்குதுன்னா புக்கெட்டு, தாய்லாந்து. ஓகேவா? இந்த India elected chairman of AIBD executive board 23rd general conference எங்க அப்படின்னா புக்கெட்டு, தாய்லாந்துல ஆகஸ்ட் 19, 21 நடந்திருக்கு. ஸ்ரீ கௌரவ் திவேதி அப்படிங்கிறவர் தலைமை தாங்கியிருக்கார். இந்த கருப்பொருள் என்ன அப்படின்னா media for people peace and prosperity. Media for people peace and property அப்படிங்கிறதான் கருப்பொருள். மீடியா ஃபார் பீப்புள், மக்களுக்காக மீடியா, பீஸ் அண்ட் ப்ராஸ்பெரிட்டி, இது எல்லாமே மக்களுக்காக தான் ப்ராஸ்பெரிட்டி. ஸோ புக்கெட்டு, தாய்லாந்து. வேற ஒன்றும் இல்லை. 2026 16 ஏஐபிடி நிர்வாக குழு தலைவராக பணியாற்றிய இந்தியா மீண்டும் ஒரு தலைமை பத்திரிகைக்கு திரும்புவதாக குறிக்கப்பட்டது. ஸோ இதுதான். அடுத்தது, மற்ற மாநிலங்களில் பாகுபாட்டை எதிர்கொள்ளும் பெங்காலி புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை திரும்பி அழைத்து ஷரம் ஸ்ரீ திட்டத்தை எந்த மாநிலம் தொடங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? மற்ற மாநிலங்களை பாகுபாட்டை எதிர்கொள்ளும் பெங்காலி புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை திரும்பி அழைத்து, ஓகேங்களா, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஷ்ராம் ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு இமிகிரேஷன்ஸ், மைக்ரேஷன், இமிகிரேஷன் சொல்லுவாங்களே அவங்கள தான் ஷ்ராம் ஸ்ரீ ஸ்கீம். இது என்ன அப்படின்னா மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா மாநிலங்கள மொழி ரீதியான பாகுபாடு மற்றும் துன்புறுத்தலை எதிர்கொள்வதற்காக பெங்காலியவே திரும்பி வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில ஒரு தனித்துவமான மாநில நலத்திட்டமான ஷ்ரம்சி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் மூலம் ஒரு தொழிலாளி மாநிலத்திற்குள் புதிய வேலை கிடைக்கும் வரை அதிகபட்சமாக ஒரு வருடம் வரை 5000 நிதி உதவியை வழங்குறதா இந்த ஸ்ராம் ஸ்ரீ. ஓகேவா? அப்புறம் 2026ஆம் ஆண்டு இந்தியா விளம்பர முகவர்கள் சங்கத்தின் தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இவர் என்ன அப்படின்னா Advertising Agency Association of India, Advertising Agency Association of India. So இந்த இதோட தலைவர் யாருன்னா சீனிவாசன் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ இந்த சீனிவாசன் கேங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RK சுவாமி லிமிடெடின் நிர்வாக குழு தலைவராக சீனிவாசன் கே 2025 ஆண்டுக்கான தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்திய விளம்பர முகவர் சங்கம் நாட்டில் உள்ள விளம்பர முகமைகளை உச்ச அமைப்பாக இது இருக்கு. 1945 இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோட தலைவர் யாருன்னா சீனிவாசன் கே அவர்கள். அதுக்கப்புறம் சமீபத்தில் நியமனங்கள் இது எல்லாமே நம்ம டெய்லியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை ஒரு தடவை நீங்க பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது போயிடும். அடுத்த தலைமுறை போர் விமானங்களுக்கான ஜெட் என்ஜின்களை உருவாக்க இந்தியா எந்த நாட்டு நிறுவனமான சாஃப்ரான் உடன் சமீபத்தில் கூட்டாளியாக இணைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட தான். ரஃபேலும் பிரான்ஸ் தான், இதுவும் பிரான்ஸ் தான். ஓகேவா? அதாவது reason India partnered which country Safrans to build jet engine for next generation fighter ஏர்கிராஃப்ட்னா பிரான்ஸோட. ஓகேவா? இந்தியாவின் விண்வெளி துறையில தன்னிறைவை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கை தான் இது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த அடுத்த தலைமுறை ஜெட் என்ஜின்களை உள்நாட்டிலேயே இணைந்து மேம்படுத்த இந்த இனிஷியேட்டிவ் கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த இன்ஜின் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட 5ஆம் தலைமுறை ஜெட்ல போர் விமானமா இருக்கும். Advanced medium compact aircraft AMCA. ஓகேவா? அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட்டுக்கு சக்தி அளிக்கிறது. ஓகே, இது 2022 பாதுகாப்பான அமைச்சர் குழுவால் இது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எவ்வளவு செலவுன்னா 15,000 கோடி இதுக்கு ஒதுக்கி இருக்காங்க. அப்புறம் 5ஆம் தலை போர் விமானம் என்ன அப்படின்னா 21ஆம் நூற்றாண்டுல முதல் பகுதியில் உருவாக்கப்பட்ட முக்கிய தொழில்நுட்பங்களை கொண்ட ஒரு ஜெட் போர் விமானம் இது. 2025 ஆண்டு நிலவரப்படி இந்த செயல்பாட்டில் உள்ள மிகவும் மேம்பட்ட போர் விமானம் இதுதான். ஸோ இது proximity and intercept radar RPIR. ஸ்டீல்த்னா என்ன சொல்லுவாங்க? அவை பொதுவாக மறைந்திருந்து தாக்குறதா ஸ்டீல்த்து. தாழ்தள குறுக்கீட்டு ரேடார், அதாவது லோ ப்ராபபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இது. அப்புறம் சிறந்த பயண செயல்திறன் கொண்ட சுறுசுறுப்பான விமான ஒரு எஜைல் ஏர்கிராஃப்ட் சொல்லுவாங்க. அப்புறம் மேம்பட்ட விமான மின்னணு அம்சங்கள், இது அனைத்தும் உள்ளடக்கியதான் இந்த 5G aircraft jet அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் உலகின் சிறந்த நீதிபதி என்ற பிரபலமான பிராங்க் கபாரியா 28 வயதுல இறந்து போயிட்டார். ஓகேவா? எந்த நாட்டை சேர்ந்தவர்னா அமெரிக்காவை சேர்ந்தவர். இவர் வந்து ஸோ அப்புறம் சமீபத்திலே மறைந்தவர்கள்லாம் பார்த்தோம். மூத்த நடிகர் அர்ஷித் போத்தர், நாகாலாந்து முன்னாள் ஆளுநர் இல கணேசன், ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் சிபு சோரன், சத்யபால் மாலிக், இதெல்லாமே நம்ம டெய்லியும் பார்த்துருக்கோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?
ஸோ லாஸ்ட் கொஸ்டின், மத்திய கிழக்கில் மேற்கு ஆசியா ஐக்கிய நாடு சபை முதன்முறையாக எங்கு பஞ்சம் நிலவுவதாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசால பயங்கர ஃபெமைன் பஞ்சம் நிலவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கிழக்குல உள்ள மேற்கு ஆசிய ஐக்கிய நாடுகள் சபை முதன்முறையாக பஞ்சம் நிலவுவதாக அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது என்ன அப்படின்னா எந்த இடத்துல அப்படின்னா காசால. ஆகஸ்ட் 22, 2002 ஐக்கிய நாடு யுனைடெட் நேஷன்ஸ் இந்த காசால அதிகாரப்பூர்வம் பஞ்சம் நிலவுவதாக வெளியிட்டிருக்காங்க. 5 லட்சம் மக்கள் பேரழிவு பசியை எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதனால அப்படின்னா இஸ்ரேல் ஆகஸ்ட் 2005 காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதாக அறிவித்ததுனால அந்த இங்கே இந்த பிரச்சனை. ஓகே, ஐநா உதவி தலைவர் டாம் ஃபிளெட்சர் கூறுகையில இந்த பஞ்சத்தை முழுமையாக தடுத்திருக்க முடியும் இஸ்ரேலின் திட்டமிட்ட தடையால். இது வந்து பாலஸ்தீனிய பகுதிக்கு உணவளிக்காம போறதுனால தான் இந்த பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்த ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். கீழே தெரிகிற சென்டம் ஆப்க்கு ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி உங்களோட கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு தயாராகிறது, எக்ஸாம் ஆன்லைன் கிளாஸஸாக இருக்கட்டும் ஆஃப்லைன் கிளாஸஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபோன் பண்ணி டவுட்ஸு கிளியர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.